Hi hello my dear families, welcome to our channel. நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் கோயில் திருவிழாவில் இருக்கோம். எங்கள் அண்ணன் என் சின்ன பையனை தூக்கிட்டு தீ மிதிச்சாங்க. அதுக்கப்புறம் யாரும் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடந்துச்சு. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கும் புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போ வீட்டிலேருந்து கோயிலுக்கு கிளம்பி போயிட்டேன். என் பையனை தூக்கிட்டு ஃபஸ்ட்டே போயிட்டு நாங்கள் காப்பு கட்டிட்டு வந்துட்டோம். என் ஹஸ்பண்ட் இப்போ கோயிலில் தான் இருக்கார். எங்கள் அண்ணனுக்கு அங்கே கோவிலில் அலகு குத்திட்டு இருக்காங்க. நாங்கள் கோயிலுக்கு வந்துட்டோம். சாமியாடி முடிச்சுட்டு நாக்கில் அலகு குத்திட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு வாட்டி அலகும் குத்துறாங்க, அதையும் பாருங்கள். என்னால் இதை பார்க்கவே முடியல. அவங்க எப்படி தான் இந்த வலியை தாங்குறாங்கன்னே தெரியல. அப்பா ரொம்ப வலிக்கும், பட் எப்படி தான் தாங்குறாங்கன்னு சுத்தமாக தெரியல. நாக்குலையும் குத்திட்டு சைடில் இந்த சைடும் குத்திட்டு அப்பா முடியல. பார்க்குறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்க எப்படி தான் தாங்குறாங்கன்னே தெரியல. பட் சாமி வந்தால் எந்த வலியும் தெரியாதுன்னு சொல்லுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அதை நான் இப்போ தான் பார்க்குறேன். அவங்களுக்கு எதுவுமே தெரியல, வலிக்குதா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல. ஆனால் பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப வலிக்குது. அதுக்கப்புறம் அவங்க பையனுக்கும் நாக்கில் அலகு குத்திட்டு நாங்கள் அங்கேருந்து தீ மிதிக்கிற கோயிலுக்கு கிளம்பிட்டோம். முன்னாடி நிற்கிறது அவரோட சின்ன பையன். இந்த சைடு திரும்பி பார்த்தா ஒருத்தர் வேல் ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக அந்த இது குத்திக்கிட்டு அலகு குத்திக்கிட்டு சுற்றி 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 டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு. சாமியை மேலே வச்சுக்கிட்டு டான்ஸ் ஆடிட்டு இருந்தார். அதை அப்படியே வீடியோ எடுத்துட்டு அங்கேருந்து நாங்கள் அப்படியே தீ மிதிக்கிற இடத்துக்கு பொறுமையாக கிளம்பி போயிட்டோம். ரொம்ப நேரமாக நிற்க வச்சுட்டு இருந்தாங்க. சரின்ட்டு நான் சாமி கும்பிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு சாமி கும்பிட கிளம்பி போயிட்டேன். கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட வந்துட்டோம். உள்ளே போய் சாமி கும்பிடலாம் வாங்க.
சாமி கும்பிட்டு வெளியே வந்து பார்த்தா இன்னும் காப்பு பாதி பேருக்கு கட்டல போல், காப்பு கட்டிகிட்டு இருந்தாங்க. அதையும் கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு அங்கேருந்து நாங்கள் எப்படிக்கா ஓரமாக வந்து நின்றுட்டோம். அதுக்கப்புறம் தீ மிதிக்கிறதுக்காக சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் என் ஹஸ்பண்டுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க வீடியோ எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க ஃபுல்லாக. அங்கே தீ மிதிக்கிறதுலேருந்து ஃபுல்லாகவே அவர் தான் எடுத்துகிட்டு இருந்தார். பாருங்க. அங்கேருந்து இவங்க எல்லாருமே கரகத்தை எடுத்துகிட்டு தீ மிதிக்கிற இடத்துக்கு பொறுமையாக நடந்து போயிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கட்டெல்லாம் எரிஞ்சதுக்கப்புறம் நெருப்பெல்லாம் தூள் தூளாக உடச்சி விட்டுட்டு சாமியெல்லாம் உள்ளே கொண்டு வந்து அங்கே தீ மிதிக்கிற இடத்துல வச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா பொறுமையாக பூஜைலாம் போட்டு பக்தர்கள் எல்லாரையுமே பொறுமையாக லைனில் நிற்க வச்சு ஒரு ஒருத்தரையாக ஒரு ஒருத்தரையாக வரிசையாக தீ மிதிக்கிறதுக்கு இறக்கி விட ஆரம்பித்தாங்க. ஒரு ஒருத்தராக பொறுமையாக சாமி கும்பிட்டு தீ மிதிக்க ஆரம்பிக்க போகிறாங்க. பாருங்கள், ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வயசானவருக்கு பின்னாடி எங்கள் அண்ணனோட சின்ன பையன் இதோ வராரு பாருங்க.
இப்போ எங்கள் அண்ணன் என் சின்ன பையனை தூக்கிக்கிட்டு தீ மிதிச்சு நடந்து வந்துட்டு இருந்தார். எங்கள் ஹஸ்பண்டும் சைடில் வராரு பாருங்க. நான் வெளியே இருந்து பொறுமையாக வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அதையும் போடுறேன். இதோ பாருங்கள், அது வராரு. என் ஹஸ்பண்ட் சைடில் வராரு, இதோ பாருங்க. அவங்க பின்னாடி என் ஹஸ்பண்டோட மாமாவும் நடந்து வந்தார் பாருங்க. இது வந்தார். அவர் பின்னாடி வேல் குத்திக்கிட்டே சாமி ஆடிக்கிட்டே ஒருத்தர் நடந்து வந்தார். அவங்க பின்னாடி பாருங்க, இதோ பாருங்க, காளி வேஷம் போட்டுக்கிட்டு எப்படி ஆடிக்கிட்டு தீ மிதிச்சு நடந்து வர போகிறாங்க, இதோ பாருங்க. இவங்கெல்லாம் போனதுக்கப்புறம் ரஜினி அம்மா அதோ வர போகிறாங்க பாருங்க. அது வந்துட்டாங்க பாருங்க. அதோ நிற்கிறாங்க, சாமியை பார்த்துட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் யாரும் எதிர்பாராத ஒரு விஷயம் நடந்துச்சுன்னு சொன்னால அது இப்போ நடக்க போகுது பாருங்க. அது வர போகிறாங்க ஒருத்தவங்க. அது எப்படி விளாட்றாங்க பாருங்க. அவங்க விழுந்த உடனே ரொம்ப கத்திட்டாங்க. என்ன ஆச்சுன்னே தெரியல. அவங்கள தூக்கிட்டு ஆம்புலன்ஸில் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இதுக்கப்புறம் எங்கள் அண்ணனோட பையன், பெரிய பையன் இதோ வரான் பாருங்க, இதோ ஓடிட்டான் பாருங்க.
அவ்வளோதான், இதோட தீ மிதிக்கிறது முடிய போகுது. இதுதான் லாஸ்ட், இதோட போனது தான் லாஸ்ட்டு. இதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி மொத்தமாக அணைச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா அணைச்சதுக்கப்புறம் யார் யார் கொஞ்சம் கொஞ்சம் வேணுமோ சில பேர் வீட்டு வாசலில் கட்டி கட்டி எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சதுனால பட்டாசு வெடிச்சு எல்லாருமே கொண்டாடினாங்க. அதுக்கப்புறம் நாங்களும் அங்கேருந்து சாமியை மட்டும் கும்பிட்டு கிளம்பிட்டோம். அப்படியே நாங்கள் வெளியே வந்து திருவிழாவை சுற்றி பார்க்கலான்ட்டு அங்கே இருக்கிற கேம்லாம் விளாடிட்டு நாங்கள் அப்படியே பொறுமையாக சுற்றி சுற்றி பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருந்தோம். ஃபஸ்ட்டு ரிங்கை போட்டேன், 100 ருபீஸில் விழுந்து அப்படியே லைட்டாக நவுந்துடுச்சு. அது ஃபுல்லாக விழுந்தால் தான் கணக்குன்னு சொல்லிட்டாங்க. சரின்ட்டு அடுத்தது போட ஆரம்பித்தோம். ஒன்றுமே விழலை, ஆனால் செம்மையாக என்ஜாய் பண்ணோம். அதுக்கப்புறம் அங்கேருந்து நாங்கள் என் பொண்ணும் என் பையனும் ராட்டினம் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பி பொறுமையாக வீட்டுக்கு வந்து ராட்டினம் ஆட ஆரம்பிச்சிட்டோம். உங்களுக்கு சைரன் சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன். போலீஸ் வந்து 10 மணி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு எடுக்க சொல்லிட்டாங்க, ஆஃப் பண்ண சொல்லிட்டாங்க. அதனால் பாதியில் லைட் ஆஃப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க தள்ளி போனதுக்கப்புறமா லைட் போட்டு கொஞ்சம் சுற்றி ஆஃப் பண்ணிட்டாங்க. நாங்கள் அங்கேருந்து கிளம்பி இங்கே வேறு இதுக்கு ஜம்பிங்க்கு வந்துட்டோம். இதில் பாருங்கள், என் பொண்ணு செம்மையாக என்ஜாய் பண்ணுறா. என் பையன் எப்படி பயந்துக்கிட்டே முட்டி போட்டுக்கிட்டே ஓடி வரான். செம்ம அழ அழுதுட்டான். என் பொண்ணு செம்மையாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. என் பையன் அதை பார்த்து பார்த்து சிரிச்சிட்ருக்கான். சின்ன பையன் பார்த்து சிரிச்சிட்டு இருந்தான் வெளியே இருந்து. நான் ஃபுல்லாக வீடியோ எடுத்துகிட்டே செம்மையாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். பெரிய பசங்க குதிக்கவே என் பொண்ணு கீழே விழுந்துக்கிட்டே இருந்தா. அப்புறமா நாங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணி அவ பண்ணுறதெல்லாம் பார்த்து சிரிச்சுக்கிட்டே என் பையனும் அங்கே வந்து பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருந்தான். நாங்கள் எல்லாத்தையும் பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே பொறுமையாக டைம் ஆகிடுச்சு, 10 மணிக்கு மேலே ஆயிடுச்சுன்னு கிளம்பிட்டோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ஆல்னு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பாய்.